இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் எட்டு. தனது அறையினில் அமர்ந்து கையில் இருந்த மோதிரத்தை உற்று பார்த்தபடியே இருந்தாள் சின்மயி. அது தனது அன்னையின் விரல்களில் எப்படி இருந்திருக்கும் என்ற நினைவுகளுக்குள் சிக்கிக் கொண்டிருந்தாள். தனது பெற்றோருக்கு மட்டும் ஏதும் நிகழாமல் இருந்திருந்தால் தன்னால் தனது அன்னையிடம் மனமிட்டும் பேசும் சூழ்நிலை அமைந்திருக்கும். அவரிடம் விஸ்வமித்ரனை பற்றி கூறி ஒருவேளை அன்றே அவனது காதலை கூட ஏற்றிருக்கலாம். அன்றில்லாமல் போனாலும் கூட இதோ இப்பொழுது இந்த நொடியினில் அவனை பற்றி மனதில் எழும் ரசாயன மாற்ற உணர்வுகளை மகிழ்ச்சியோடு அனுபவித்துக் கொண்டு அன்னை தந்தையிடம் அவனை மணப்பதற்காக சம்மதம் கேட்டிருக்கலாம். அவனை மணப்பதற்காக கேட்காவிட்டாலும் கூட அந்த வித்யாதரனை திருமணம் செய்யும் சூழல் வராமல் தடுத்திருக்கலாம். அவள் இவ்வாறு நினைத்து கொண்டிருக்க, பேயை நினைத்தால் அது கண் முன் வரும் என்பது போலவே அவனை நினைத்ததும் செல்போனில் அழைப்பு விட்டிருந்தான் வித்யாதரன். அவனது எண் அவளிடம் இல்லாத காரணத்தினால் யதார்த்தமாக அழைப்பினை ஏற்று ஹலோ சொல்ல, என்ன ஹலோன்னு சொல்ற, சொல்லுங்க வீன்னு சொல்ல வேண்டாமா? அவன் கேட்டதும் மனம் முழுவதும் எரிச்சல் மண்டியது. உங்க நம்பர் என்கிட்ட இல்ல, என்ன விஷயமா போன் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. ஜுவல்லரியில இது கஸ்டமர்ஸ் அதிகமா வர நேரம், நான் ரவுண்ட்ஸ் போகணும். கத்தரித்தாற் போலவே பேசினாள் சின்மயி. என்னமோ நீதான் அங்க எல்லாமே செய்யற மாதிரி பேசுற. நாலு ஆம்பளைங்க ஏதாவது காரணத்துக்காக அங்க சண்டைக்கு வந்தா உன்னால என்ன பண்ண முடியும்? சும்மா கணக்கு வழக்கு பார்த்துட்டு பேசாம இருக்க தெரியாதா உனக்கு என்று அவன் பேசிய தோரணையினில் திமிரும் ஆண் என்ற கர்வமுமே இருந்தது. இன்னும் நீங்க என்ன விஷயமா போன் பண்ணீங்கன்னு சொல்லல. பொறுமை தன்னை இழுத்து பிடித்து கொண்டு வினவினாள் சின்மயி. உன்னோட பாஸ்போர்ட் வேணும், விசா அப்ளை பண்ணணும். ஈவினிங் என் ஃப்ரெண்டு ஒருத்தனை அனுப்பி விடுறேன், கொடுத்து விடு. கட்டளையாகவே கூறினான் அவன். யாரோ ஒரு மூணாவது ஆளை நம்பிலாம் என்னோட பாஸ்போர்ட்டை தர முடியாது. இப்ப விசாவுக்கு எந்த அவசரமும் இல்ல. அப்படியே அவசரம்னா உங்க அப்பா கிட்ட சொல்லி என் மாமா கிட்ட கேட்க சொல்லுங்க. நான் மாமா சொல்லாம தரமாட்டேன். அப்புறம் இனிமே அனாவசியமா எனக்கு போன் பண்ணாதீங்க என்றவள் அவனது பதிலை கூட எதிர்பார்க்காமல் இணைப்பை துண்டித்திருந்தாள். என்றுமே அவள் கோபத்தினில் போனை தூக்கி எறியும் ரகமில்லைதான். ஆனால் இன்றோ அவள் இருக்கும் மனநிலைக்கு அதை சுவரின் மீது அடித்து உடைத்தால் கூட அவளது கோபம் குறையுமா என்பது சந்தேகமே.
அதே எரிச்சல் மிகுந்த மனநிலையுடன் அவள் வெளியில் வர, அப்பொழுது ஒரு வாடிக்கையாளரிடம் கோபமாக பேசிக் கொண்டிருந்த ஒரு விற்பனையாளரை கண்டு முறைத்துவிட்டு அவரிடம் என்ன விஷயம் என்று வினவினாள். அம்மா, இந்த பொண்ணு இந்த பாக்ஸ்ல இருந்து செயினை காட்டுச்சு, அதோ அதுல உள்ளதையும் காட்ட சொன்னேன். இத உள்ள வச்சுட்டு தான் அதை எடுக்கணும், அதான் ரூல்ஸ்னு சொல்லுதுமா. இதுல உள்ள டிசைனையும் அதையும் சேர்த்து பார்த்தா தானம்மா எனக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து வாங்க முடியும். வெறும் ஒரு பாக்ஸ் தான் ஒரு நேரத்துல காட்டுவேன்னு சொல்றது எப்படி சரியாகும் என்று அந்த வாடிக்கையாளர் கேட்க, ஐயா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா எல்லாருமே உங்களை போல நல்லவங்களா இருக்கிறது இல்லையே. சிலர் அந்த பக்கமா திரும்பி அடுத்த பாக்ஸை எடுக்கிற நேரத்துக்குள்ளேயே இதுல இருக்கிற பொருளை எடுத்து தன்னோட துணிக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறாங்க. இங்க வேலைக்கு வரவங்களும் ஒன்னும் டாடா பிர்லா இல்லையே. அடுத்தவங்க எடுத்ததுக்கு அவங்க பணம் கொடுக்கணும்னா அவங்க பொழப்பு என்ன ஆகுறது? அதனாலதான் இந்த ஒன் பாக்ஸ் அட் அ டைம்ங்கிற மெத்தடை ஃபாலோ பண்றோம். உங்களுக்கு வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். இதுல உங்களுக்கு பிடிச்ச செயினை எடுத்து அந்த செலெக்ஷன் பாக்ஸ்ல எடுத்து வைங்க. அத அவங்க எண்ணி வச்சுட்டு இந்த பாக்ஸ உள்ள வச்சுட்டு அடுத்த பாக்ஸை எடுத்து தர சொல்றேன். அப்படின்னா கம்பேர் பண்ற உங்களுக்கும் வசதி, அந்த பொண்ணும் நிம்மதியா வேலை செய்யும். இப்ப சரிங்களா என்று கூற அவரும் சரிம்மா, அப்ப நான் இந்த மூணு செயினை கம்பேர் பண்ண எடுத்து வைக்கிறேன் என்க அவளும் புன்னகையுடன் அதனை செலெக்ஷன் பாக்ஸ் என்று சொல்லப்படும் அந்த வெல்வெட் அட்டையினில் எடுத்து வைத்தாள். பிறகு அந்த விற்பனை பெண்ணிடம் திரும்பியவள், நிலைமைய சமாளிக்க தெரியலனா யாரையாவது கூப்பிடுங்க, கஸ்டமர் கூட சண்டை போடுற வேலையெல்லாம் வேண்டாம் என்று அழுத்தமாக கூறிவிட்டு கடையை விட்டு வெளியேறினாள். வெளியிலேயோ வெயில் கொளுத்து எடுக்க தலைவலி வேறு அவளை வாட்டி எடுத்தது. பக்கத்தில் இருந்த காஃபி ஷாப்பிற்கு காரை செலுத்தியவள் தனது மோதிர விரலில் மின்னிக் கொண்டிருக்கும் தாயின் மோதிரத்தை கண்டு சற்று மனம் இளகினாள். கடைக்குள் வந்தவள் காஃபியும் பசிப்பதற்காக சாண்ட்விச்சும் சொல்லிவிட்டு தனது கைபேசியை கொண்டபடியே அமர்ந்திருந்தாள். திடீரென தனது முன்னே நிழலாட அதற்குள் காஃபி வந்து விட்டதா என்று ஆச்சரியத்துடன் திரும்பியவள் அங்கே நின்றிருந்தவனை கண்டு ஆனந்த அதிர்ச்சி அடைந்தாள். அங்கே காக்கி பேண்டும் வெள்ளை முழுக்கை சட்டையை கைமுட்டி வரையினில் மடித்து விடப்பட்டு முதல் இரண்டு பட்டன்களின் இடைவெளியினில் குளிர் கண்ணாடியை தொங்கவிட்டபடியே கண்களில் குறும்புடன் அவளை பார்த்தபடியே நின்றிருந்தான் விஸ்வமித்ரன். அவளோ அவனை கண்ட அதிர்வினில் பேச்சு வராமல் அவனையே பார்த்தபடி இருக்க, என்ன மேடம் அடையாளம் தெரியுதா? இப்படி இந்த சேர்ல நான் உட்காரலாமா? பெர்மிஷன் உண்டா என்றவன் கேட்டதும் தான் உணர்வு வந்தவளாக, மித்ரன் வாங்க வாங்க, ஏ யா சிட் சிட், என்ன சாப்பிடுறீங்க? காஃபி? அது உங்களுக்கு பிடிக்காது தானே? வே வேற உங்களுக்கு என்று உளறி கொட்டினாள் அவள். அவளது செயல்களை அவனை இங்கே அவள் எதிர்பார்க்கவில்லை என்று அவனுக்கு புரிய வைத்தது. ஹே கூல், நான் ஒருத்தரை மீட் பண்ணி பேசிட்டு இருந்தப்போ நீ உள்ள வந்ததை பார்த்தேன். பார்த்து ஆறு வருஷம் ஆச்சே, என்னை மறந்து போயிருப்பியோ என்ன ஒண்ணுதான் நினைச்சுக்கிட்டே வந்தேன். ஆனா எனக்கு காஃபி பிடிக்காததுங்கிறது வர உனக்கு நினைவுல இருக்கே, you are great.
என்றவன் புகழ சின்மயியின் கண்ணக்கதுப்புகளோ சிவந்து போயின. இப்படி அப்பட்டமாக அவனை தனக்கு பிடிக்கும், அவனை என்றும் தனது நினைவில் வைத்திருக்கின்றோம் என்று படம் போட்டு காட்டிவிட்டோமே என்று நாணமாகி போனது அவளுக்கு. மேடம் என்ன பண்றீங்க? அவளை சங்கடம் இல்லாமல் வசதியாக பேச வைக்க பேச்சை மாற்றத் தொடங்கினான் அவன். பக்கத்துல ஒரு இடத்துல அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் என்று அவளும் கூட இயல்பாக பதிலளிக்க முயன்று தோற்று போனாள். அவனிடம் தான் ராஜலிங்கத்தின் மருமகள் என்றோ லிங்கம் ஜுவல்லர்ஸில் வேலை பார்க்கிறாள் என்றோ சொல்ல முடியாது. அவனிடம் இப்படி நேர்மை இல்லாமல் இருக்க வேண்டியுள்ளது என்று மனதிற்குள்ளாகவே மிகவும் குறுகி போனாள். அவனுக்கோ அவள் முழு உண்மையை தன்னிடம் சொல்லாமல் இருப்பது மனதிற்குள் உறுத்தலாகவே இருந்தது. தன்னிடம் ஏன் இவள் மறைக்கிறாள் என்று அவனது மனமோ மருகியது. இருவருமே சில நிமிடங்களை மௌனத்தினில் கழித்தனர். சின்மயி கேட்ட காஃபியும் சாண்ட்விச்சும் வந்துவிட காஃபியை அவள் எடுத்துக்கொண்டு சாண்ட்விச்சை அவன் பக்கமாக தள்ளினாள். விஸ்வமித்ரன் அவளது முகத்தினை ஒரு முறை ஆழமாக நோக்கினான். அவளும் கூட அப்பொழுது அவனையே பார்த்திருந்தாள். பார்வை இரண்டின் சங்கமத்தினில் மனதில் இத்தனை ஆண்டுகளாக தேக்கி வைத்திருந்த காதல் அவர்களது கட்டுப்பாட்டை மீறி மற்றவருக்கு காட்டிக் கொடுத்தது. கூடுதலாக அவளது கண்களின் ஓரத்தினில் அவளுக்கு கரித்தது. மித்ரன் அவளது இடது கை விரல்களை பற்றி கொண்டு, இன்னும் உனக்கு எந்த ஐடியாவும் வரலையா என்று கேட்க, அவனது கரத்தினில் சிக்கொண்டிருக்கும் தனது கரத்தினை கண்ட சின்மயியின் விழிவட்டத்தினில் அவர்களது இணைந்த கரங்களுக்குள் தனது அம்மாவின் மோதிரமே பளிச்சென்று தெரிந்தது. இப்பொழுது இவனிடம் தனது காதலை சொல்வது சரியா, இல்லை கிரிதரை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்ட பிறகு இவனுக்கு விளக்கம் கொடுத்துவிட்டு சொல்வது சரியா? புரியாமல் திணறிக் கொண்டிருந்தாள் சின்மயி. இன்று ஏற்றுக்கொண்டு விட்டு நாளைக்கு உண்மை தெரிந்த பிறகு இவன் உதறி சென்று விட்டால் தன்னால் அந்த வலியினை தாங்க இயலுமா என்று யோசிக்கலானாள் சின்மயி. அவளது மனமோ இருதலை கொள்ளி எறும்பாக அவளை வதைத்தது. அவள் இப்படி பதிலளிக்காமல் இருப்பதைக் கண்டு தனது கைகளை விலக்கிக் கொண்டான் விஸ்வமித்ரன். சிமி, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். அதுக்கு பதிலா நீ என்ன நேசிச்சுதான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. உனக்கு விருப்பம் இருந்தா சொல்லு. உன்னோட வாழ்க்கை முழுக்க நல்ல நண்பனா, காதலனா, கணவனா நான் இருப்பேன் என்றவன் அவளது முகம் நோக்கினான். இப்படி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா வந்துட்டு திடீர்னு கேட்டா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல மித்ரன். பட் உங்களை வேண்டாம்னு சொல்ல எனக்கு எந்த காரணமும் இல்ல. கொஞ்ச நாள் நண்பர்களாவே இருப்போமே. நீங்க சொல்ற காதல் எனக்குள்ளேயே வந்துச்சுன்னா நாம.
என்று அவள் தயக்கத்தோடே சொல்லி நிறுத்த, ம் யா you right, காத்திருப்போம் என்று தனது வெண்ணிற பற்கள் தெரிய சிரித்தான் விஸ்வமித்ரன். அவனது அந்த சிரிப்பு அவளது மனதிற்குள் எத்தனை பெரிய ஆறுதலை கொடுத்தது என்று சின்மயியால் விவரிக்கவே முடியாது. அதைவிட அவளை அவன் சிமி என்று அழைத்த பொழுது அவள் உயிர் வரை சென்று தாக்கிய அந்த உணர்வின் பெயர்தான் காதல் என்றார். ஆம், சின்மயி விஸ்வமித்ரனை காதலிக்கிறாள், அதுவும் மனம் நிறைய. ஆனால் அதனை உடனே வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை. ஒருவேளை நாளை உண்மை வெளிப்பட்டால் ஏற்பட போகும் பின்விளைவுகள் பற்றிய கவலையே அவளது வாயை கட்டி போட்டது. அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik இன் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.